வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா TNPSC and police exam question and answer part 9 தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சோழர்கள் பற்றின ஒரு 10 கொஸ்டின் நான் எடுத்துருக்கிறேன், சரிங்களா? அதை பற்றி பார்க்கலாம். முதல் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். முதலாம் ராஜேந்திரனும் அவருக்கு பின் வந்தோரும் புதியதாக நிர்மாணிக்கப்பட்ட எந்த நகரினை தலைநகராக கொண்டு சோழ பேரரசை ஆட்சி செய்தனர் அப்படின்னு கேட்குறாங்க. கங்கை கொண்ட சோழபுரம். ஸோ அதாவது முதலாம் ராஜேந்திரன் பார்த்தோம் அப்படின்னா வட இந்தியாவின் மீது போர் தொடுத்து ஸோ கங்கை வரைக்கும் போயிட்டு போர் தொடுத்து வெற்றி பெறுவார், சரிங்களா? ஸோ அந்த வெற்றி நினைவாக தான் என்ன பண்ணுவார், கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற ஒரு கோயிலும் ஒன்று நிறுவியிருப்பார், சரிங்களா? அதிலிருந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா முதலாம் ராஜராஜேந்திரனுக்கு பிறகு வந்து எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதையே வந்து தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்திருக்கிறாங்க, சரிங்களா? சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர் யார் அப்படின்னு கேட்டோம்னா முதலாம் ராஜராஜன். சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர் யார் அப்படின்னா முதலாம் ராஜராஜன். யாருடைய கப்பற் படையெடுப்புகள் மேலை கடற்கரையிலும் இலங்கையிலும் சோழ ஆட்சி விரிவடைவதற்கு வழிவகுத்தன அப்படின்னா முதலாம் ராஜராஜன். யாருடைய கப்பற் படையெடுப்புகள் மேலை கடற்கரையிலும் ஸோ இலங்கையிலும் சோழ ஆட்சி விரிவடைவதற்கு வழிவகுத்தன அப்படின்னு கேட்டோம்னா முதலாம் ராஜராஜன். நான்காவது கொஸ்டின் பாருங்க. முதலாம் குலோத்துங்கன் என்னும் பெயரில் சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா ராஜேந்திர சாளுக்கியன். ஸோ இது மாதிரி இது வரைக்கும் இது மாதிரி கொஸ்டின் எல்லாம் கேட்கல அதிகபட்சமாக. இது மாதிரி கொஸ்டின் எல்லாம் வந்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. முதலாம் குலோத்துங்கன் என்னும் பெயரில் சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை தொடக்கி வைத்தவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா ராஜேந்திர சாளுக்கியன். ஐந்தாவது கொஸ்டின், கிபி அதாவது பொது ஆண்டு 1023இல் டேஸ் அரியணை ஏறிய பின்னர் அவரின் மிக முக்கிய படையெடுப்பான வட இந்திய படையெடுப்பில் அங்கு பல பகுதிகளை கைப்பற்றினார் அப்படின்றாங்க முதலாம் ராஜேந்திரன். ஆக்சுவலாக முதலாம் ராஜேந்திரனோ முதலாம் ராஜராஜனோ, ஸோ ராஜராஜன் வந்து அப்பா, ராஜேந்திரன் வந்து பையன், சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி பண்ணது பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆட்சி செய்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த முதலாம் ராஜேந்திரன் வந்து தன்னுடைய ஆட்சி பொறுப்பில் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 50 வருஷம் எடுத்துக்கிச்சு அப்படின்னு, தன்னுடைய 52வது வயதில் தான் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கினாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில கருத்து நிலவுது, சரிங்களா? ஸோ அப்படின்னா அவங்களுக்குள்ள அதாவது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டுருங்க அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. சரி, நெக்ஸ்ட் பார்ப்போம்.
கங்கை கொண்டான் அல்லது கங்கையை கைப்பற்றியவர் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டவர் யார் அப்படின்னா முதலாம் ராஜேந்திரன். நான் ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினே நான் சொன்னேன், முதலாம் ராஜேந்திரன் தான் பார்த்தோம் அப்படின்னா ஸோ கங்கை வரைக்கும் போயிட்டு வெற்றி கொண்டு அதனுடைய நினைவாக தான் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற ஒரு தலைநகரை நிறுவனம் இருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் கோயில் ஒன்று கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோமா. ஸோ அப்போ யார் அப்படின்னா முதலாம் ராஜேந்திரன் தான் கங்கை கொண்டான் அப்படின்னு சொல்கிறது. சோழர்கள் வட இந்திய போர்களில் வெற்றி பெற்றதன் நினைவாக எழுப்பப்பட்ட கோவில் எது அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரம். நான் சொல்லிட்டே இருந்தால் கரெக்டாக கொஸ்டின் இருக்கு. நெக்ஸ்ட் எட்டாவது, யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழே சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது அப்படின்னா முதலாம் ராஜராஜன். சரிங்களா? யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழே சாளுக்கியர்களுக்கும் இடையேயான திருமண உறவு தொடங்கியது அப்படின்னா முதலாம் ராஜராஜன். நெக்ஸ்ட் பாருங்க, புகழ்பெற்ற ராஜராஜேஸ்வரம் கோவிலை, அதாவது பிரகதீஸ்வரர் கோயிலை தஞ்சாவூரில் கட்டியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. முதலாம் ராஜராஜன். அதாவது தஞ்சை பெரிய கோயில் கட்டினது வந்து முதலாம் ராஜராஜன் தான். கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய கோயில் கட்டினது வந்து பார்த்தோம் அப்படின்னா முதலாம் ராஜேந்திரன். நெக்ஸ்ட் கடைசி கொஸ்டின், 1279இல் முதலாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டியர் ஆட்சியை இன்றைய தமிழகத்தில் நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா பாண்டிய அரசன் முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன். சரிங்களா? ஸோ இவங்க தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டேன்னா மூன்றாம் ராஜேந்திரன், அதாவது சோழ அரசின் விஜயலாய சோழன் உருவாக்கிய அந்த சோழ அரசின் கடைசி அரசன் யார் அப்படின்னு கேட்டோம்னா மூன்றாம் ராஜேந்திரன். ஸோ 1273இல் மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டியர் ஆட்சியை இன்றைய தமிழகத்தில் நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா பாண்டிய அரசன் முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன். சரிங்களா? ஸோ அதாவது இதில் ரெண்டு கொஸ்டின் இருக்குது. விஜயலாய சோழன் வழிவந்தவர்களில் கடைசி மன்னர் யார் அப்படின்னு கேட்டோன்னா மூன்றாம் ராஜேந்திரன். அவரை தோற்கடித்த பாண்டியர் யார் அப்படின்னு கேட்டோன்னா பாண்டிய அரசன் முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன். சரிங்களா? இது கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோதான் பார்த்தீங்க, வெறும் 10 கொஸ்டின் தான் எடுத்துருக்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் TNPSC shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை ஒரு கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.